வீட்டுக்குள்ளே நெட்ஒர்க்கும் வரல. எத்தனை நாள் கட் பண்ணி கட் பண்ண லைவ். வாங்க பேசலாம் வாங்க கொஞ்ச நேரம். என்னப்பா அது இன்னைக்கு லைவ் இந்த மாதிரி ரொம்ப ஆட்டம் ஓட்டுது. லைவ்ல யாரும் இருக்கிறீங்களா? நான் யாருமே வர மாட்டாங்க. வாங்க லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. என்ன பண்ணுறீங்க? என்னப்பா ஒருத்தர் கூட வர மாட்டேங்கிறீங்களே. வாங்க வாங்க வணக்கம். ரெண்டு நிமிஷம் ஆகி கூட வரல. வாங்க வணக்கம். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. யாரோ ஒருத்தர் வந்திருக்கிறீங்க. நெட்ஒர்க்கே சரியாக வரல. எவ்வளோ நேரம் ட்ரை பண்ணுறேன். இன்னும் கட்டே கட்டே வருது. ஆ லைக் போட்டிங்களா? ஃபேமிலி கார்னர் கியா காணா சாப்பிட்டீங்களா? கானா கயா? How you? Tamil Nadu, Salem. கியா ஹிந்தி மாலும் நெய்.
ஒன்பது பேர் லைவில் இருக்கிறீங்க. கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, சப்போர்ட் சப்போர்ட். हिंदी बोलो, हिंदी मालूम नहीं, छोटा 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 आएगा। हिंदी, तमिल, तेलुगु, मलयालम आएगा, तो हिंदी छोटा छोटा आएगा। खाना होगा, खाना आ गया रेडी। हमारा तमिलनाडु। பன்னெண்டு பேர் இருக்கிறீங்க லைவில், மூணு பேர் இருக்கிறீங்க. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். யாருமே வரலையே. लाइक करो भैया, like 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 हो गया। ओके ओके, ठीक है ठीक है। நாலு பேர் லைவ்ல இருக்கிறீங்க. கமெண்ட் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கப்பா. கமெண்ட் வரல, கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க. நா, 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 நா. ரெண்டு பேர் கமெண்ட் போடுங்க, லைக்கு கமெண்ட் போடுங்க, பேசலாம். ஏன் தயக்கமாக வரீங்க? கமெண்ட் போடுங்க, லைக் லைக் போடுங்க. முப்பத்தி ஆறு பேர் இருக்கிறீங்க லைவில். கமெண்ட் போடலாமே. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா அனைவரும்? அனைவரும் இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? எதுவும் கமாண்ட் வரல ஒன்று கூட. யாராவது லைவில் பார்த்து கொண்டிருந்தால் கமாண்ட் போடவும், லைக் போடவும். முப்பத்தஞ்சு இருபத்தஞ்சி ஆயிடுச்சு. வாங்க பேசலாம்.
ஸோ ஒரு கமாண்ட் கூட வரமாட்டேங்குது. வேறு ஆடு பண்ணிட்டுக்குது. லைக் போடுங்கம்மா, லைக்கு கமெண்ட் போடுங்க, கமெண்ட்டு லைக் போடுங்க. ஆறு பேர் லைவ் இருக்கிறீங்க, ஏழு பேர், அஞ்சு பேர், முப்பத்தஞ்சுலேருந்து ஆறு வந்தாச்சு. ஸோ போங்க, நான் உள்ளே போகிறேன். ஒரே எறும்புங்கள குளிர் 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 குளிர். வெறும் எறும்புங்களாக இருக்குது. இப்போ பறக்கிற எறும்புங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில. கிளிப்பில் மாட்டிடுறேன். மூணு பேர் லைவ்ல இருக்கிறீங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. லைக் வரல, கமெண்ட் வரல, ஏன் இது மாதிரி பண்ணுறீ? தூக்கம் வருது எனக்கு, சீக்கிரம் வாங்க. ஹாய் வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. புதுசாக வந்தால் செல்வராஜ் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. ரெண்டாவது லைக் போட்டீங்க, கமெண்ட் போடுங்க. யாருன்னு தெரியல. லைக் போட்டதுக்கு ரொம்ப thanks. ஆனால் கமெண்ட் போட்டிங்கன்னா பரவாயில்ல, யாருன்னு தெரியும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. கமெண்ட் போட்டால் யாருன்னு தெரியும். பேசலாம் வாங்க கொஞ்ச நேரம். தூக்கம் வருதா?
செல்வலட்சுமி, கல்பனா, நீங்களா யாரும் தெரில, நீங்களாக தான் இருக்கும். ஒரு கமெண்ட் போட்ட செல்வலட்சுமி கல்பனாவாக தான் இருக்கும் லைக் போடுறது. ஒரு கமெண்ட் போட்டு கூட அனுப்புவாங்க நல்லா வாங்க. ஒரு மணி நேரம் தெரியும் நீ தான்ட்டு, அதுதான் சொன்னேன். உன்னை விட்டு வேறு யாரும் லைக் போட்டிருக்க மாட்டாங்க. ஆ வந்துச்சு லைக். சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்ட தயிர் சோறு, தயிர் தயிர் ஊறுகாய் சாப்பிட்டு தான் வந்தேன். வெறும் பூச்சிங்களாக இருக்குது வீடெல்லாம். நேற்று நல்ல மழை ராத்திரி. சப்பாத்தியா? சரி சரி. சாப்பிட்டீங்களா? பசங்கள்லாம் நல்லா இருக்கிறாங்களா? நேற்று பதினோரு மணிக்கு பிடிச்ச மழை ஒரு மணி வரலும் விடலை. பயங்கரமாக மழை. உங்கள் ஊரில் மழையா? அங்கே வர ஒழுகுது, வீடெல்லாம் தண்ணி. டென்ஷன் ஆகிப்போச்சு. வீட்டுக்கு கட்டியும் நிம்மதி இல்லை. அப்பா அது மூணு ரெண்டு மணிக்கு தான் தூங்கினேன். மறுபடியும் மூணு நாலு மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன் டீ கடைக்கு. கொஞ்சம் இல்லை, ஒரு நாலு மணி இல்லை அஞ்சு மணி ஆகி போச்சு, தூங்கிட்டேன். ரொம்ப மழை. ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சு. சைலண்ட்டாக சைலண்ட்டாக வந்துடுச்சு. கரெக்டாக நான் பதினோரு மணிக்கு ஸ்டார்ட் ஆனது ஒரு மணி வரலும் மழையை. பதினொன்றரை பதினொன்றரை இருக்கும். தூக்கம் வருது பாருங்க. கமெண்ட் போடுங்க, படிக்கலாம். சீக்கிரம் ஒரு மணி நேரத்துக்கு முடிச்சிடலாம். பதினோரு நிமிஷம் ஆச்சு. செல்வலட்சுமி இருக்கிறீங்களா? வாங்க, மூணு பேர் லைவ் இருக்கிறீங்க, வாருங்கள். மயிலாடுதுறை வணக்கம். வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? நேற்று வந்தீங்க தானே? சாப்பிட்டீங்களா சாப்பாடு?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். நீங்கள் நலமா? வீட்டில் அனைவரும் நலமா? லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பண்ணிட்டீங்க நேற்று ஒரு என் வீடியோ போட்டுக்கிறேன், நல்ல வீடியோ பாருங்கள். காமெடி பாட்டு எல்லாம் இருக்கும். என் ரீல்ஸ் போய் பாருங்கள். நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். நாமளும் சப்போர்ட் பண்ணுவோம். யாரையும் நானும் சும்மா அனுப்ப மாட்டேன். எனக்கு ஒரு கமெண்ட் போட்டால் அவங்க சேனல் பார்த்துருவேன். ரெண்டு பேர் லைவில் இருக்கிறீங்க, லைக் போடுங்க. அனைவரும் நலம். Okay okay, super. நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறே. மகேந்திரா வாங்க. ஹாய் மகேந்திரா, சாப்பிட்டியா? என்ன பண்ணுறீங்க? என் வீடியோவுக்கு ஒரு கமெண்ட் போட்டுரு. மதுரா, மதுராவா? Okay okay. English அவ்வளோ தெரியும். உங்க ரொம்ப பிடிக்குமாண்ணா? ஆமாவா? சரி சரி, ரொம்ப thanks. Mathura வாருங்கள். ஒரு கமெண்ட் போட்டுருங்க மதுரா. உங்கள் சேனல் இருந்தால் நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். சிஸ்டரா பிரதரா தெரியல. நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். நீங்கள் என் சேனலுக்கு ஒரு கமெண்ட் போட்டுருங்க என் வீடியோவுக்கு. உங்கள் சேனல் இருந்தால் நான் பார்த்து சப்போர்ட் பண்ணுறேன். என்னோடய வீடியோ பார்த்துறீங்களா? பார்த்தனே, நேற்று பார்த்தேன். கமெண்ட் போட்டிருக்கிறேன் பாருங்கள். நேற்று நீங்கள் போட்டிருந்தீங்கல்ல, பார்த்துட்டு கமெண்ட் போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்து செக் பண்ணுங்கள். என் ஐடி வந்திருக்கேன், Selvaraj four double six one. என்னுடைய லோகோ தான் இருக்கும். மதுரா, உங்களுக்கு சேனல் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எனக்கு ஒரு கமெண்ட் போடுங்க. ஷார்ட் வீடியோக்கு போய்ட்டு ஒரு கமெண்ட் போடுங்க. அருமை அருமை அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. ஓகே ஓகேம்மா. ம் பார்த்தேன், நான் பார்த்துட்டேன். பார்த்துறீங்க, பார்த்து செக் பண்ணிங்களா? பெரிய பெரிய தேனி எல்லாம் வந்திருக்கு லைட்டுக்கு. நேற்று நல்ல மழை, இன்றைக்கி வெறும் பூச்சி. நல்லா எறும்பு, எறும்பு ரெக்கை எறும்பு, தேனி. இங்கே எவ்வளோ பெரிய தேனி எல்லாம் வந்துருக்குது. ம் லைட் ஆஃப் பண்ணால் தான் போவோம். வெளியே வெளியே உட்கார முடியல, அவ்வளோ ஒரு எறும்புங்க இருக்குது. அதான் உள்ளே வந்தால் உள்ளே இப்படி இருக்குது, பறக்கிற எறும்பு ரெண்டு கடிச்சு பிடிச்சி பின்னாடி. ஸோ அப்பா எங்கே கமாண்ட வரலையே, யாருமே காணுமே. வாங்க, ஒருத்தர் யாராவது பார்த்துட்டு இருக்கிறீங்க லைவு, கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அப்பா ஏழாவது லைக் போட்டது யார்? வாங்க, லைக் போட்டுங்க, கமெண்ட் போடுங்க, கமெண்ட்டு கமெண்ட் போடுங்க. ஏழாவது லைக் போட்டீங்க, கமெண்ட் போடுங்க. யாருன்னு தெரியல, கமெண்ட் போடுறது தான் தெரியும். சரி, சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப thanks, என் லைவ் பார்த்ததுக்கு. வாங்க, வணக்கம், வாங்க, வணக்கம். லைக் போடுங்க, கமெண்ட் போட்டு வாங்க, பேசலாம். கமெண்ட் போட்டால் தானே படிக்க முடியும். சும்மா பார்த்து இருந்து என்ன பண்ணுறோம்? ஒரு கமெண்ட் போடலாம். லைக் போடாதீங்க, லைக் போடுங்க. போட்டீங்க போட்டால் மறுபடியும் மீண்டும் போயிடும். மூணு பேர் லைவில் இருக்கிறீங்க, வாங்க பேசலாம். கமெண்ட் போடுங்க, லைக் போட்டு. ஒன்றுமே வரலையே. வாங்க வாங்க, வணக்கம், வாங்க. யாருமே.